BankerVoice.
நம்ம நிறைய வீடியோல எல்லாருமே பார்க்கும்போது வர வீடியோ ₹10 லட்சம் மைல்ஸ்டோனை எப்படி ரீச் பண்ண வருது, ₹1 கோடி மைல்ஸ்டோனை எப்படி ரீச் பண்ணுறது, 10 கோடி ரூபாய் வெல்த்தை கிரியேட் பண்ணுமா, இந்த வீடியோவை பாருங்க, இப்படி தான் பார்க்குறோம். ஆனால் உண்மையான வெல்த் ஜேர்னி நமக்கு ஸ்டார்ட் ஆகிறது நம்மளுடைய 2.5 லட்ச ரூபா பணத்தை எப்போ சேவ் பண்ணி முடிக்கிறோமோ அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ எந்த ஸ்டாக்கோட ரெக்கமெண்டேஷனும் கிடையாது, மார்க்கெட்டோட டைமிங்கை பற்றி கிடையாது, குயிக்காக எப்படி ரிச் ஆகலாம் அப்படிங்கிறத பற்றியும் கிடையாது. பியூரா சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, நம்மளுடைய ஒழுக்கத்தால் வந்து எப்படி நம்மளால் வந்து நல்ல ஒரு பொசிஷனை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வெல்த் அப்படின்னா நம்மளுடைய இன்கம் கிடையாது, நம்மளுடைய சேலரி கிடையாது, நமக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டும் கிடையாது. சேலரி வந்த உடனே நம்மளுடைய எல்லா எக்ஸ்பென்சஸும் போக நம்மளுடைய அக்கௌண்ட்டு ஜீரோ ஆகிடும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து நம்ம ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை எப்படி அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பேபி ஸ்டெப் தான் இந்த 2.5 லட்ச ரூபாய். எமர்ஜென்சி வந்தாலும் நம்ம எந்த ஒரு லோன் எடுக்காமல் பேனிக் ஆகாமல் நம்மளுடைய சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்காக உதவ போகிறது தான் இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் 2.5 லேக்ஸ். இது வந்து ஃபஸ்ட்டு 2.5 லேக்ஸ் தான் நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஃபவுண்டேஷன். எதனால் இந்த 2.5 லட்ச ரூபாய் சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்மளுடைய இன்கம் குறைவாக இருக்கும், எக்ஸ்பென்சஸும் அதிகமாக இருக்கும், நம்மளால் சேவிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான சூழலில் இருப்போம். இயர்லி ஸ்டேஜஸில் நம்மளுடைய பணமும் வளராது. நம்மளுடைய சேவிங் டிசிப்ளினால் மட்டும்தான் இந்த 2.5 லட்ச ரூபாயை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அதனால் நமக்கு இதில் அதிக ரிட்டர்ன் கிடைக்கணும், நம்மளுக்கு போட்ட உடனே பணம் டபுள் ஆகணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு நல்ல ஒரு சிஸ்டத்தை பில்டு பண்ணுங்க. நம்மளுடைய முதல் கிளியரான கோல் வந்து எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இந்த வருஷத்துக்குள்ள 2.5 லட்ச ரூபாயை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான். அதை நம்ம வந்து மந்த்துக்கு 21,000 ரூபாயாவது சேமிக்கிற ஒரு சூழல் வரும். வாரத்துக்குன்னு கணக்கு பண்ணிங்கன்னா 5,000 ரூபாய், ஒரு நாளைக்குன்னு கணக்கு பண்ணிங்கன்னா 700 ரூபாய் சேமிக்கணும். டீ, ஸ்நாக்ஸு, டெலிவரி, ரேண்டம் ஸ்பெண்டிங்கு, அமேசானில் வாங்குறது, ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறது, இதை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இந்த வருஷத்தை நம்மளுடைய அன்னெசரி ஸ்பெண்டிங்கை வெல்த்தாக கன்வெர்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினைப்போம். ஃபஸ்ட்டு ரூலே வந்து ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா இது வந்து நம்மளுடைய எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகுற ஃபண்டு. ஃபஸ்ட்டு வெல்த்து பில்டு பண்ணும்போது நம்மளுடைய ரிஸ்க்கு தான் நமக்கு வந்து எனிமையாக இருப்பாங்க. அதனால் இந்த ஃபண்டை நம்ம ட்ரேடிங்லேயோ, கிரிப்டோ கரன்சிலேயோ அல்லது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது. ரீசன் ரொம்பவே சிம்பிள், ஷார்ட் டேர்ம் வொலட்டிலிட்டி கோலை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடும். ஃபஸ்ட்டு 2.5 லட்ச ரூபாய் க்ரோத்துக்காக கிடையாது, நம்மளுடைய ஸ்டெபிலிட்டிக்காகவும் நம்மளுடைய டிசிப்ளினை உருவாக்குறதுக்காகவும் தான். இந்த பணத்தை நம்ம 21,000 ரூபாய் மாதம் மாதம் சேமிக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம். இதை இப்போ எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா ரெண்டாக பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணலாம். ஒன்று ரெக்கரிங் டெபாசிட், இன்னொன்று வந்து எஸ்ஐபி. ரெக்கரிங் டெபாசிட்டில் ஒரு 5,000 ரூபாயும் மாதம், மீதி ஒரு 16,000 ரூபாய் எஸ்ஐபிலையும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எதனால் ஆர்னினா நம்மளுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் செக்யூர்டாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7% கிடைக்கும். நம்மளுடைய சம்பளம் வந்த உடனே ஆட்டோ டெபிட் ரெண்டுமே போட்டுடலாம். எஸ்ஐபியும் சரி, ரெக்கரிங் டெபாசிட்டும் சரி. இதனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம internet banking, mobile banking use பண்ணி நம்ம அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்க முடியும். நம்மளுக்கு வர டஃபஸ்ட் சுச்சுவேஷனை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்க முடியும். இதனால் ₹5,000 month on month வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆர்டியில் போட்டுக்கலாம். மீதி இருக்க ₹16,000 வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை விட நமக்கு ஒரு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே நிறைய ஆப் மூலமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால 2 to 3 நாளில் நம்ம அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கவர்மெண்ட் அண்ட் AAA dead இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இருக்குது. அந்த மாதிரி நல்ல மியூச்சுவல் ஃபண்டாக பார்த்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபண்டு சேஃபாகவும் இருக்கும். நமக்கு நல்ல ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து கிடைக்கும். 12 மாதம் முடியிறப்போ நம்ம டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட் வந்து ₹2,52,000 இருக்கும். இதில் நமக்கு ஆர்டி மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா 2000 டு ஒரு 3000 ரூபாவும் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஒரு 12% ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைச்சிருக்கும். இதில் நமக்கு ஒரு ₹20,000 கிட்டத்தட்ட வந்து நம்ம ₹2.5 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். 2.7 lakhs வந்து நம்ம கையில் பணமும் வந்து இருக்கும். இதில் நமக்கு எந்த ஒரு லக்கு கிடையாது, நம்மளுடைய டைமிங் கிடையாது. ஒன்லி முழுக்க முழுக்க டிசிப்ளின் மட்டும்தான். ₹21,000 பாசிபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் பேனிக் ஆகாதீங்க. ஒரு வருஷம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் 2 வருஷமாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. 2026ல் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கிற முடிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சேவிங்ஸாக தான் இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போனஸ், இன்சென்டிவ், வேறு ஏதாவது வருமானம், இல்லாட்டி டேக்ஸ் ரீஃபண்ட் இந்த மாதிரி ஏதாவது வந்தது அப்படின்னாலும் அந்த ஃபண்டை உடனடியாக நீங்கள் ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாவோ இல்லாட்டி எஸ்ஐபிக்கோ மாற்றிடுங்க. இது மூலமாகவும் உங்களுடைய கோலை வந்து நீங்கள் சீக்கிரம் வந்து ரீச் பண்ண முடியும். முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய ரூல்ஸ் வந்து என்னைக்கு சம்பளம் வருதோ அன்னைக்கே நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து சேவிங்ஸுக்கு வந்து மாறிடணும். செப்பரேட்டாக அக்கௌண்ட்டு எக்ஸ்பெண்டிச்சருக்கு மட்டும் வச்சுக்கோங்க. எது எதெல்லாம் ஈஸியாக நம்மளால் செலவு பண்ண முடியுது, இல்லாட்டி வந்து எதில் உங்களுடைய அன்னெசரி ஸ்பெண்டிங் போகுதோ அதை எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஸ்டெப்ஸ் எடுங்க. நம்மளுடைய ₹2.5 லட்சம் நம்ம சேமித்த பிறகு நம்ம ஆட்டோமேட்டிக்காக பணம் நமக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ₹1 லட்சம் ரூபாயிலிருந்து ₹1.5 லட்சம் நம்மளுடைய எமர்ஜென்சி ஃபண்டாகவும், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் மீதி பணத்தையும் வச்சுக்கிறதுனால நம்மளுடைய பணம் நம்மளுக்காக வேலை செஞ்சு நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக க்ரோவாக ஆகிடும். இந்த 2.5 லட்ச ரூபாங்கிறது வந்து நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு லான்ச்சிங் பேட் மாதிரி. மார்க்கெட்டை பீட் பண்ண வேணாம், ஹேபிட்டை பில்ட் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு ₹2.5 லட்சம் பில்டு பண்ணினவன் ஃபினான்ஷியலி ஃப்ரகைலே இல்லை, ஹீஸ் ஃபினான்ஷியலி ப்ரிப்பேர்ட். எந்த மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் அவனால் அந்த சூழ்நிலையை ஈஸியாக சமாளித்து ஒரு நல்ல ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒருத்தனோட ஃபினான்ஷியல் லைஃப் சேஞ்ச் ஆகலாம். எங்களுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.